ம். ஐயோ, என்ன என்ன பார்த்து சிரிக்குது. வண்டிக்கான துணி இருந்தா கூட இந்த துணி தான் போட்டு வருவேன்.
இப்போ இது ஏன் பிளர் பண்ணியிருக்கேன்னா, இது வந்து காப்பிரைட் விழுந்துடும். ஸோ அதனால தான். எங்கள் மாமா வந்து புதுசாக இந்த ஸ்மார்ட் டிவிலாம் வாங்கியிருந்தாங்க. என்ன இருந்தாலும் பாட்டி வீடு பாட்டி வீடு தாங்க. என்றைக்குமே என்றைக்கும் சரி, புது புது ஜென்ரேஷன் வந்தாலும் சரி, எப்பயுமே இது மாறவே மாறாது. என்றைக்கு இருந்தாலும் பாட்டி வீடுன்ற அந்த ஒரு ஃபீலிங் எல்லாருக்குமே சேம் தான். நாளைக்கு என் பையன் வளர்ந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் இதே தான் சொல்லுவான். உங்களுக்கு பாட்டி வீடு எப்படி, ஜாலியாக போரா? இந்த ஒரே ஊர்லேயே பாட்டி வீடும் இருக்கும், நம்ம அம்மா வீடும் அதே ஊர்லேயே இருக்கும். அது எப்படி இருக்கும் உங்களுக்கு? எனக்கு தெரியல அவங்களோட ஃபீலிங்ஸு. அதுவும் ஜாலியாக தான் இருக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பையனுக்கு இன்னும் ஜாலியாகிடுச்சு. அங்கே வந்து நல்லா தெருலாம் தாராளமாக இருக்கும்ல, நல்லா நடந்துனே கிடந்தான், வீட்டுக்கே வரல. அங்கே பாருங்கள், அந்த ஓரத்தில் நடக்கிறது அவர் தான். இங்கேருந்து அங்கே போகிறோம், அங்கேருந்து இங்கே வரோம். செம்ம ஜாலியாக இருந்தான் அவன் தான். சென்னையில் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வழியே கிடையாது. ஒன்று வீட்டுக்குள்ளேயே நடக்கணும், இல்லைனா நான் மாடி கூட்டிகிட்டு போயிடுவேன், அங்கே நடக்கணும். அதை தவிர்த்து அவன் வேறு எங்கேயுமே நடக்க மாட்டான். பார்க் எப்பயாச்சும் ஒரு டைம் தான் கூப்பிட்டு போவேன். ஜாலியாக இருந்தான், நடந்துக்கிட்டே இருந்தான். ஆனால் நம்ம தூக்கிட்டோன்னா உடனே அழுவுறான் கீழே இறக்க சொல்லிட்டு. ஸோ அப்புறம் நாங்கள் சிக்கன்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் வரும்போது என்னோடய காதில் வந்து கோல்டு கம்மல் இருந்திருக்கும், போகும்போது கம்மல் இருந்திருக்காது. யாரெல்லாம் நோட்டீஸ் பண்ணீங்க? நான் போட்டுட்டு வந்த கம்மல் வந்து அந்த ஹேங்கிங் இருக்குல்ல, அது வந்து லைட்டாக அருந்துருச்சு. அதனால் கழட்டி கையில் எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா அது அப்படியே போட்டிருக்கிறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருந்தது, அதனால் கழட்டி எடுத்துக்கிட்டேன். என் பையன் வந்து எங்கள் அம்மா கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான். கடைசியாக வந்து ஊருக்கு போகும்போது எங்கள் மாமா வந்து வாடா பெரியப்பா கிட்டனா வரவே இல்லை, எங்கள் அம்மா கிட்டே தான் இருந்தானே, பாய் கூட சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். பாய்.